ஹாய் கைஸ், வணக்கம். இது உங்கள் ட்ரேடிங் வித் ராஜ். இன்னைக்கு தன்னுடைய செகண்ட் பார்ட், எப்படி நம்ம என்ட்ரி ஒரு எக்ஸிட் பண்ண போறோம், எப்படி நம்ம குவான்டிட்டிஸை ஆட் பண்றது, எப்படி சூப்பர் ஸ்கேல்பிங் பண்றது, எப்படி நம்ம ஸ்டாப் லாஸை ஃபேஸ் பண்றது, எப்படி நம்ம டார்கெட்டை ஃபேஸ் பண்றது, எப்படி நம்ம ரிஸ்க் is to reward எந்த இடத்துல நம்ம பண்ணலாம், சார்ட்ல எப்படி 3 லேஅவுட்ஸ் நான் வைக்கிறேன். இல்லை நிறைய பேரோட கம்ப்ளைண்ட்ஸ், எல்லா லேஅவுட்ஸும் சேமாவே வருதா, சேஞ்ச் ஆக மாட்டேதா? அது சின்ன ஒரு செட்டிங்ஸ் இருக்கு. அந்த செட்டிங்ஸ் பண்ணீங்கன்னா மல்டிபிளா உங்களுக்கு சேஞ்ச் ஆகும், கால் புட்டும் சேஞ்ச் ஆகும், இண்டெக்ஸும் சேஞ்ச் ஆகும். ஓகே, பார்க்கலாம் செட்டிங்ஸ் என்னன்றது. வாங்க, thank you. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்ல நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி லாகின் பண்றது அப்படின்ற விஷயங்கள் நான் போட்டிருப்பேன். தன்னுடைய தன் லாகின் போட்டீங்கன்னா உங்களுக்கு வெப்சைட் ஓப்பன் ஆகிடும். நீங்க ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தன்னுடைய நீங்க உங்களுடைய ஓன் அக்கௌண்ட் ஓப்பன் ஆகிடும். ஓகே, இது பக்கத்தில் இருக்கக்கூடியது உங்களுக்கான வாட்ச் லிஸ்ட். உங்களுடைய கர்சர் பாருங்க, இது உங்களுடைய வாட்ச் லிஸ்ட் 1 or 2லேருந்து 10 வாட்ச் லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஓகே, எல்லாவோட ஃபியூச்சர் சார்ட் எல்லாமே டோட்டலாக உங்களுக்கு தனித்தனியான பிரைவேட் பேங்க்ஸ், ஒரு டிவிடெண்ட் ஸ்டாக்ஸ் என்றால் என்ன, வெயிட்டேஜ் ஸ்டாக்ஸ் எல்லாமே டோட்டலாக எத்தனை இருக்குன்றத உங்களுக்கு வந்து இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் வாட்ச் லிஸ்ட்டை கொடுத்துருவாங்க. நீங்கள் ஆட் பண்ணணும் அப்படின்னாக்கா இந்த ஆட் வாட்ச் லிஸ்ட்டில் சர்ச்குள்ளே போயிட்டு நீங்கள் Nifty bank add பண்ணிக்கலாம், நிஃப்டி மிட் கேப் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை நிஃப்டி செலக்ட் ஆட் பண்ணலாம், இல்லை நிஃப்டியோட ஃபியூச்சர் ஆட் பண்ணிக்கலாம். இதனால இந்த ஆட் பட்டனை ஆட் பண்ணீங்கன்னா இது எல்லாமே உங்களுடைய வாட்ச் லிஸ்ட்ல ஆட் ஆகிடும். கிளியர்? இதுதான் வாட்ச் லிஸ்ட்ல ஆட் பண்ணக்கூடிய மெத்தட் சிஸ்டத்துல. ஓகே, பண்ணியாச்சு. இது ஓம்ல ஃபர்ஸ்ட் இப்போ நிஃப்டி 50யோட சார்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த ஓம்ல பொறுத்தவரையும் ஃபர்ஸ்ட் நிஃப்டி 50யோட வாட்ச் லிஸ்ட்ல ஆட் பண்ணிட்டீங்கன்னா நிஃப்டி 50யோட ட்ரேடிங் சார்ட் ஓப்பன் பண்ணுங்க. இப்படி சார்ட் ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் லேஅவுட்டா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இப்போ லோட் ஆகிட்டு இருக்கு. தனியாக ஒரு விண்டோல உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இது ஃப்ரைடே மார்க்கெட்ல என்னோட லைவ் செஷன்ல நடந்த விஷயங்கள் அப்படியே மார்க்கிங்ல இருக்கு. எதுவுமே நான் அன்மார்க்கிங் பண்ணல, இதை நான் எரேஸ் பண்ணிடுறேன். ஓகே, இது சிங்கிள் லேஅவுட்டா இந்த மாதிரி சிங்கிளா இருக்கு சார் அப்படின்ற நிறைய பேர். ஓகே, இது மல்டிபிள் நீங்க யூஸ் பண்ற மாதிரி ஒரே டிஸ்பிளேல 3 டிஸ்பிளே வேணும் அப்படின்ற மாதிரி 3 மல்டிபிள் லேஅவுட் வேணும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். இங்க பாருங்க, கர்சரை பாருங்க, லெஃப்ட் சைட்ல லேஅவுட் செட்டிங்ஸ் ஓகே கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி 4வது பொசிஷன்ல 3 லேஅவுட்ஸ் இருக்கும். இது ஓப்பன் பண்ணிக்கேன். இப்போ பார்க்கும்போது 3 விண்டோஸ்ல லேஅவுட்ஸ் தனித்தனியா இருக்கும். இது எல்லாமே நிஃப்டி 50யா இருக்கு. இதை நம்ம சேஞ்ச் பண்ணணும். ஓகே, எல்லாமே சேமா இருக்கக்கூடாது இல்லையா? எனக்கு காலன் புட்டும் இருக்கணும், எனக்கு இண்டெக்ஸ் சார்ட் இருக்கு. ஏன்னா இண்டெக்ஸ் பாட்டு பார்த்து பார்த்து காலன்ல புட்ல எனக்கு மார்க்கெட்டிங்ல என்ட்ரி ஒரு எக்ஸிட் பண்ணணும். ஓகே, அந்த விஷயம் தான் பார்க்க போறோம். அதை பண்றது படி இந்த 3 லேஅவுட்ஸ் பண்ணியாச்சு. 3 லேஅவுட்ஸ்க்கு அப்புறம் நம்ம ஒரு செட்டிங்ஸ் பண்ண வேண்டியது இருக்கு. அந்த செட்டிங்ஸை எல்லாரும் மெமரி பண்ணி வச்சுக்கோங்க, சேவ் பண்ணிக்கோங்க. உங்களோட சார்ட்ல நீங்க அதை போயிட்டு செட்டிங்ஸை ஃபில் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். அப்பதான் உங்களுக்கு அந்த விஷயம். நீங்க கர்சரை பாருங்க, லெஃப்ட் சைட்ல மேல ஒரு செட்டிங்ஸ் பட்டன் இருக்கா? லெஃப்ட் சைட்ல பாருங்க, செட்டிங்ஸ் பட்டன் மேல பாருங்க, சார்ட் செட்டிங் ஓகே கேட்கிறேன். ஓகே, ஃபர்ஸ்ட்ல இருந்து வந்துடுறேன். சிம்பிள்.
ஃபர்ஸ்ட்ல நான் என்னென்ன டிக் பண்ணிருக்கோம் அதை மட்டும் டிக் பண்ணிக்கிறேன், எல்லாம் அன்டிக் பண்ணிக்கிறேன். Okay, first okay. ரெண்டாவது நான் என்னென்ன டிக் பண்ணிருக்கணும் அதை மட்டும் டிக் பண்ணிக்கங்க. இதை டிக் பண்ணலையோ அதை அன்டிக் பண்ணி. சிம்பிள், எதுவுமே நிறைய யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை புத்திசாலித்தனத்தை. ஓகே, இதுவும் நான் என்ன டிக் பண்ணிருக்கணும் அதை டிக் பண்ணிங்க. ஏன்னா இது முக்கியமான விஷயம். ப்ளஸ் பட்டன் நீங்க பை அண்ட் செல் பண்றதுக்கு இந்த ப்ளஸ் பட்டன் வந்தே ஆகணும். ஓகே, இது கண்டிப்பா இருந்தே ஆகணும். மீதி எல்லாம் எல்லாம் அன்டிக் பண்றதை அன்டிக் பண்ணிடுங்க, டிக் பண்றதை டிக் பண்ணிடுங்க. கேன்வான்றதை வேண்டாம், இது வேஸ்ட். பின்னாடி இருக்கக்கூடிய பேக்ரவுண்டோட நேம் சேஞ்ச் பண்றதுக்காக. அதுக்கப்புறம் ட்ரேடிங் வியூன்றது லாஸ்ட் சார்ட், இது ஓகே கொடுத்து இதுதான் இம்பார்ட்டன்ஸான ஒரு விஷயம். நம்மளோட சார்ட்ல இருக்கக்கூடிய பை அண்ட் செல், ஒரு லிமிட் ஆர்டர், எக்ஸிகியூஷன், ஒரு நோட்டிஃபிகேஷன் டோட்டலாக வரக்கூடிய விஷயம். என்னென்ன டிக் பண்ணிருக்கணும் அதை மட்டும் டிக் பண்ணிக்கோங்க சார். எது அன்டிக் பண்ணிக்கணும் அதை அன்டிக் பண்ணிக்கோங்க. சிம்பிளான மெத்தட், ரொம்ப யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே, பர்ஃபெக்டாக நான் செட்டிங்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். கொடுத்துட்டு இங்கே ஓகேன்ற பட்டனை ஓகே கொடுத்துருங்க. நம்ம செட்டிங்ஸ் ஓவர். நம்ம 3 லேஅவுட் ஓப்பன் பண்ணியாச்சு, சார்ட் செட்டிங்கும் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதுல இருக்கக்கூடிய கால் புட் சார்ட்டை நம்ம சேஞ்ச் பண்ணணும். எப்படி சேஞ்ச் பண்ணலாம்? மேலே அப்சைட்ல பாருங்க, ஆப்ஷன் செயின் எழுதிருக்கா? நீங்க கர்சரை பாருங்க சார், அப்சைட் ஆப்ஷன் செயின் இந்த இடத்துல ஓகே கொடுக்குறேன். ஆப்ஷன் செயின் ஓப்பன் பண்ணியாச்சு. எனக்கு சென்டர்ல இருக்கக்கூடிய லேஅவுட்ல எனக்கு காலோட சார்ட் வரணும். அப்போ சென்டர் லேஅவுட்ல காலியா இருக்கக்கூடிய இடத்துல கீழே பாருங்க கர்சர் இருக்கா, அதுல ஓகே கொடுக்குறேன். ஒரு கிளிக் கொடுத்துறேன். கிளிக் கொடுத்தோன்னே அது செலக்ட் ஆயிடும். செலக்ட் ஆகிட்ட உடனே எந்த பிரைசஸா செலக்ட் பண்றது நிறைய பேர் விஷயம். இப்போ மிடில் போயிருந்தா ஏடிஎம் பிரைஸ், இந்த ப்ளூ கலர்ல லைன் இருக்கா, கர்சரை பாருங்க, ஒரு கை மாதிரி இருக்கா, இதுதான் ஏடிஎம் பிரைஸ். மேல பாத்தீங்கன்னா சிஇ ஒரு பிஇ, கால் சைட் புட் சைடுடைய ஆப்ஷன் சைடு இருக்கக்கூடிய பிரீமியம். ஓகே, இந்த இடத்துல மிடில் இருக்கிறது 150 ரூபா கால் ஆப்ஷன், புட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 122 ரூபா. அப்போ ரெண்டுமே எனக்கு செலக்ட் பண்ணணும். மிடில் இருக்கிற ஃபர்ஸ்ட் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். கீழே ஓகே கொடுத்துட்டு 150 லெவலில் மேலே போனீங்கன்னா வியூ சார்ட்னு இருக்கும் ஏடிஎம் பிரைஸ்ல. இது ஓகே கொடுத்தனா சென்டர்ல இருக்கக்கூடிய சார்ட் இந்த சேஞ்ச் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் லாஸ்ட் இருக்கக்கூடிய சார்ட்ல காலியா இருக்கக்கூடிய இடத்துல நான் ஓகே கொடுத்துறேன். ஓகே கொடுத்தோம்னா எனக்கு 122 ரூபா உடைய விஷயங்கள் வரணும் ஆப்ஷன் இல்ல புட் ஆப்ஷன். நான் இந்த இடத்துல வியூ சார்ட்டான போயிட்டு கிளிக் கொடுக்குறேன். என்னோட புட்டோட ஆப்ஷனும் சேஞ்ச் ஆகும். முன்னாடி எல்லாமே சேமா எனக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு சார். இப்போ சேஞ்ச் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக நான் என்ன இந்த செட்டிங்ஸ்ல பண்ணணும், இந்த செட்டிங்ஸ்ல என்ன பண்ணிக்கணும், அந்த செட்டிங்ஸ் எல்லாம் பண்ணீங்கன்னா முதல்ல ரீவர்ட் பண்ணி பாருங்க, மெதுவா ஃபாஸ்ட் பண்ணி கொடுப்பாங்க. ஓகே, அதை பார்க்கும்பொழுது உங்களுக்கு அந்த செட்டிங்ஸ் பண்ண பின்னால தான் உங்களுக்கு இந்த 3 லேஅவுட் ஸ்டார்ட் வரும். இப்போ 150 லெவல்ல உங்களுக்கு கால் ஆப்ஷன் செலக்ட் ஆகி மேலே பாருங்க, 24,450 call option, 25,450 put option select பண்ணியாச்சு. இது 122 ரூபா போயிட்டு இருக்கு. கரெக்ட், ஓகே, 122 ரூபா கால் ஆன் புட். இந்த பக்கம் பார்க்கும்போது நம்மளுக்கு இண்டெக்ஸ் சார்ட் ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது இண்டெக்ஸ் சார்ட், ரெண்டாவது இருக்கிறது நம்மளுக்கு கால் ஆப்ஷன், மூணாவது இருக்கிறது நம்மளுக்கு புட்டோட சார்ட். இப்போ நான் எழுத தனித்தனியாக வருதுங்களா, முன்னால எழுதும் போது உங்களுக்கு சேமா வரும், ப்ராப்ளம் சேமா. இரேஸ் பண்ணா ஒரு செலக்ட் பண்ணிட்டு எரேஸ் பண்ணுங்க, செலக்ட் பண்ணிட்டு எரேஸ் பண்ணுங்க, மேலே ப்ளஸ் பட்டன் போயிட்டு கிளிக் பண்ணுங்க. ஓகே, அதுக்கப்புறம் செலக்ட் ஆகும். Okay, clear.
இப்போ குவான்டிட்டிஸ் எப்படி ஆட் பண்றதுன்னு பார்த்துருவோம். குவான்டிட்டிஸ் எப்படி ஆட் பண்ணலாம், எப்படி சார் நம்ம ட்ரேட் குவான்டிட்டிஸ் என்ன இருக்கு. இங்க கிளிக் கொடுத்தீங்கன்னா இதுதான் குவான்டிட்டிஸ், QTY quantities. இப்போ குவான்டிட்டிஸை ஆட் பண்றது இங்க பாருங்க, 500 quantities, 1000 quantities, 100 quantities. இங்கேயே நம்ம மல்டிபிளாக பண்ணிக்கலாம். இப்போ 500 வேணும்னா எக்ஸ்ட்ரா பண்ணா 500 பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, 500 500 பண்ணிங்கன்னா உங்களுக்கு குவான்டிட்டிஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். டிக்ரீஸ் பண்ணா இந்த இடத்துல மைனஸ் பட்டன் இருக்கியா, இந்த இடத்துல மைனஸ் பட்டன் பாருங்க. மைனஸ் பட்டன்ல கிளிக் பண்ணிட்டே கண்டினியூ கிளிக் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு குவான்டிட்டி சைஸ் கம்மி ஆயிடும். இங்கே கூட நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் பட்டன் சொல்லி கூட நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ வேணும் அப்படின்னு உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் இருக்கு அந்த அமௌண்ட் பிரகாரம் உங்களுக்கு மார்ஜின் எவ்வளோ கிடைக்குது, எவ்வளோ குவான்டிட்டிஸ் போடலாம்னு பண்ணிக்கலாம். கொடுத்துட்டு எங்கேயுமே ஓகே பட்டன் இங்க இல்லை சார், எப்படி சார் பண்றதுன்னா பக்கத்துல காலியா இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு கிளிக் கொடுங்க. இங்க செலக்ட் ஆகும். செலக்ட் ஆச்சா? இப்போ பை செல் எப்படி சார் பண்றது? பை செல்னா இதுதான் சார். இந்த ப்ளூ கலர்ல இருக்கக்கூடியது பை, அங்க மேல எழுதி வருதுங்களா கர்சர் கொண்டு போது பை கொடுத்தீங்கன்னா இப்போ மூவ்மெண்ட்டம் இப்போ மார்க்கெட்ல இந்த இடத்துல மூவ்மெண்ட் நடந்துட்டு இருக்குன்னா உங்களுக்கு பை கொடுத்தீங்கன்னா உடனே பை ஆயிடும். ஓகே, அங்கிருந்து ஒரு 5 to 10 points எனக்கு ஸ்கேல்பிங் பண்ண சார், உடனே செல் கொடுக்கணும்னா இந்த இடத்துல செல் கொடுக்கணும். நீங்க போயிட்டு பொசிஷனுக்குள்ள போயிட்டு நீங்க பொசிஷன்ல போயிட்டு ரன் ஆயிட்டு இருக்கிறத நீங்க செல் பண்ணணும்னு அவசியமே இல்லை. டோட்டலா நீங்க சார்ட்லேயே இங்க செல் பட்டன் அமுக்குன்னா உடனே செல் ஆயிடும். நீங்க கவலையே பட வேண்டாம். அப்படி இப்போ நம்ம லிமிட் ஆர்டர் எப்படி பேஸ் பண்றது, எப்படி நம்ம மார்க்கெட் ஆர்டர்ல ஆர்டர் பேஸ் பண்றது, எப்படி நம்ம ஸ்டாப் லாஸ் ஆர்டரை ஃபேஸ் பண்றது. நிறைய பேர் டவுட் இருக்கும். ஸ்டாப் லாஸ் நான் நிறைய ஃபேஸ் பண்ண மாட்டேன். ஆனா நிறைய பேர் பிகினரா இருக்கவங்களுக்கு, பயமா இருக்கவங்களுக்கு அவங்க பண்ணிக்கலாம். அதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்கு. டார்கெட் ஆர்டர் எப்படி நம்ம ஃபிக்ஸ் பண்றது, எந்த இடத்துல பண்ணலாம், எது நம்ம பை ஆர்டர் எப்படி சார்ட்ல நம்ம பண்ண முடியும் அப்படின்றத நான் கிளியரா சொல்ல போறேன். ஓகே, நம்ம எல்லா செட்டிங்ஸும் பண்ணிட்டோம்னால இந்த மாதிரி 3 மல்டிபிள் லேஅவுட்ஸ் வந்துடும். பை ஆன் செல் குவான்டிட்டிஸ் இங்கே ஆட் பண்றது வந்துடும். இங்க பாருங்க, அப் சைட்ல குவான்டிட்டிஸ் பிளஸ் அண்ட் மைனஸ் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆட் ஆயிடும். காலியான இடத்துல வந்து கிளிக் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு குவான்டிட்டிஸ் ஆட் ஆயிடும். இங்கவே மார்க்கெட் ஆர்டர்ல பை பண்றவங்க வேற எங்கேயுமே இங்க போயிட்டு எல்லாம் சார்ட்ல நின்றுட்டு இந்த கிராஸ் பட்டன் எல்லாம் பை பண்ணாதீங்க. டோட்டலா லிமிட் இங்க பாருங்க, buy market order, buy market ஆர்டரை கொடுத்தீங்கன்னா பை ஆயிடும். கிளியர்? அதுக்கப்புறம் செல் மார்க்கெட் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா செல் ஆயிடும். இது மார்க்கெட் ஆர்டர்ல செல் பண்றது, மார்க்கெட் ஆர்டர்ல பை பண்றது. கிளியர்? ஏன்னா இது ஒரு 5 பாயிண்ட்ஸ் மேல போய் ஸ்கொயர் அப் பண்ணலாம், இல்ல 5 பாயிண்ட்ஸ் கீழே வந்து ஸ்கொயர் அப் பண்ணலாம். அது லிக்விடுடைய பொறுத்து. ஓகே, அதுக்கப்புறம் லிமிட் ஆர்டர் எப்படி சார் ஃபேஸ் பண்றது? என்னோட சார்ட்ல நடுவில் பாருங்க, இந்த கால் சார்ட்டும் வச்சிருக்கேன், புட் சார்ட்டும் வச்சிருக்கேன். கால் அண்ட் புட் சார்ட்லயும் இந்த கிராஸ் பட்டன் ஒன்று இருக்கும். இங்க பாருங்க, லைட்ல இந்த லாஸ்ட்ல போனீங்கன்னா கிராஸ் பட்டன் ஒன்று இருக்கும். மவுஸ்ல நான் ரைட் கிளிக் பண்ணனா இங்க பாருங்க, பை லிமிட் ஆர்டர். இப்போ 25,450 என்ற கால் ஆப்ஷனை 151 ரூபாய் .60 பைசால நான் ஸ்டாப் லாஸ் போடுறேன். அதுக்கப்புறம் பை பண்ணக்கூடிய ஏரியா பொறுத்தவரையும் பை பார்க்கும்போது உங்களுக்கு லிமிட் ஆர்டர், ஓகே, லிமிட் ஆர்டரை பொறுத்தவரையும் உங்க இடத்துல இந்த இடத்துல லிமிட் ஆர்டர் வரும். நீங்க ஸ்டாப் லாஸ் எவ்வளவு போடுங்க, லிமிட் ஆர்டர் எவ்வளவு போடுங்க, உங்களுக்கு வந்து மொத்தமே டோட்டலா இதையும் கொடுத்துரும். ஓகே, இப்போ இங்க இருந்து பை ஆர்டர் கூடிய விஷயங்கள் பாருங்க. நீங்க பை பண்றீங்க அப்படின்னா, ஓகே, நீங்க பை லிமிட் ஆர்டர் பண்றீங்கன்னா இங்க பாருங்க, மேல எழுதிருக்கோம் buy limit order 1 49ல 0.90 ருபீஸ்ல நீங்க பை லிமிட் ஆர்டர்ல பேஸ் பண்ணீங்கன்னா இந்த லிமிட் ஆர்டர் மேல கிளிக் பண்ணுங்க, வேற எங்கேயுமே இல்லை. இந்த லிமிட் ஆர்டர் எழுதிருக்கா, இந்த கிளிக் கொடுத்தீங்கன்னா போதும். எவ்வளவு குவான்டிட்டிஸ், 675 குவான்டிட்டிஸ் இங்க எழுதிருக்கு பாருங்க. எவ்வளவு குவான்டிட்டிஸ் நீங்க போட போறீங்கன்றத உங்க பை லிமிட்லேயே வந்து நீங்க இது கிளிக் கொடுத்தீங்கன்னா போதும். இவ்வளவு குவான்டிட்டிஸ் நீங்க போறதுக்கு தயாரா இருக்கீங்களா, உங்களுக்கு வார்னிங் கேட்கும், நோட்டிபிகேஷன் மாதிரி காட்டும். நீங்க இதை கொடுத்தீங்கன்னா கிளிக் கொடுத்தீங்கன்னா என்னைக்கு இன்னைக்கு சாட்டர்டே, அதனால வந்து இன்னைக்கு ஆஃப்லைன் மார்க்கெட், இது கொடுத்தாலே பிரயோஜனம் இல்லை. ஓகே, இது கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பை ஆர்டர் உங்களுக்கு ஃபேஸ் ஆயிடும். பை ஆர்டர் ஃபேஸ் பண்ண சார் நீங்க பை ஆயிடுச்சு, நான் செல் பண்றது எப்படி? அப்படியே பாருங்க, அதுக்கு கீழே பாருங்க. இப்போ பை பண்ணியாச்சு. நீங்க மேல போயிட்டு ஸ்டாப் லாஸ் ஆர்டர், நான் கீழே போயிட்டு சேஃப்டிக்காக இந்த ஸ்விம் லோ கீழே ஸ்டாப் லாஸ் ஆர்டர் பண்ணா திரும்ப அந்த பிளஸ் பட்டன் கிளிக் கொடுங்க. இன்ஸ்டன்டா நீங்க வேற எங்கேயுமே போய் ஸ்டாப் லாஸ் ஆர்டர் பண்ண வேண்டாம். இங்க பாருங்க, limit order stop loss. Okay, stop loss limit order கீழே இருக்கு பாருங்க. செல் ஆர்டர் நிஃப்டியில 145க்கு கீழே போச்சுன்னா என்னுடைய லிமிட் ஆர்டர் ஸ்பேஸ் ஆயிடும். புரியுதுங்களா? இந்த இடத்துல என்னோட லிமிட் ஆர்டர் நான் பேஸ் பண்ண போறேன். இத்தனை குவான்டிட்டிஸ் உங்களுக்கு எல்லாம் டோட்டலாக காட்டும். இது நீங்க ஓகே கொடுத்தீங்கன்னா இங்க லிமிட் ஆர்டர் இருக்குல்ல, அது கேன்சல் பண்ணணும்னா அந்த இடத்துல கிராஸ் பட்டன் மாதிரி இருக்கும். உள்ள போயிட்டு பொசிஷன்ல கேன்சல் பண்ணணும் அவசியம் இல்லை. இங்க போயிட்டு பொசிஷன்ல கேன்சல் பண்ணணும், ஆர்டர்ல போய் கேன்சல் பண்ணணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. டோட்டலா சார்ட்ல இருந்து இங்க இன் பட்டன் மாதிரி ஒன்று இருக்கும். அந்த இன் பட்டன்ல ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாப் லாஸ் ஆர்டர் உடனே கேன்சல் ஆயிடும். அதுக்கப்புறம் நீங்க மேல ப்ராஃபிட்ல போயிட்டு இருக்குன்னா உடனே இந்த இடத்துல இன் பட்டன் இருக்கும். நீங்க உடனே இந்த இன் பட்டனை செல் பண்ணீங்கன்னா அப்படியே உங்களுக்கு ஸ்டாக்ல செல் ஆயிடும். புரியுதுங்களா? ஸ்டாப் லாஸ் எப்படி போடுறது, எப்படி உங்களுக்கு பை லிமிட் ஆர்டர் போடுறது, எப்படி மார்க்கெட் ஆர்டர் போடுறது, எப்படி டார்கெட் ஆர்டர். சார் நான் பை பண்ணிட்டேன் சார், என்ன ஸ்டாப் லாஸ் எல்லாம் வேண்டாம், எனக்கு டார்கெட் ஆர்டர் பண்ணணும் அப்படின்போது நீங்க இந்த இடத்துல பை பண்ணுறீங்க. இங்க லிமிட் ஆர்டர்ல பை பண்ணிட்டே வச்சுக்கலேன். எக்ஸாம்பிள் பார்க்கும்போது 148 ருபீஸ்ல நீங்க பை பண்ணிருக்கீங்க 0.40 பைசால. நீங்க இங்க இருந்து ஒரு 5 பாயிண்ட்ஸ் எனக்கு வேணும் சார், ஒரு 60 ரூபாயில நான் எக்ஸிட் ஆயிடுவேன். அந்த 60 ரூபாய்க்கு மேல போயிட்டு இங்க பாருங்க, கர்சரை பாருங்க, 60 ரூபாய் எடுத்துட்டு போயிட்டு நான் பிளஸ் பட்டன் நான் கிளிக் கொடுக்குறேன். இங்க பாருங்க, உங்களுக்கு செல் லிமிட் ஆர்டர் வரும். இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட்லேயே வந்து. ஏன்னா நீங்க அந்த கேண்டல்ஸ்டிக்குள்ள கீழே போனீங்கன்னா உங்களுக்கு பை லிமிட் ஆர்டர் வரும். ஒரே ஒரு இந்த கேண்டல் இப்ப பாருங்க, இந்த கேண்டலுக்கு கீழே வரையும் பை லிமிட் ஆர்டர் வரும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் உங்களுக்கு கர்சர் கொண்டு போனீங்கன்னா first option buy limit order வரும். அந்த கேண்டலுக்கு அப்புறம் மேல கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய ஒரே ஒரு ஆர்டர் பை செல் ஆர்டர். புரியுதுங்களா? மேல போட்டுனா செல் தானே பண்ணணும், கீழே வந்த மேல பை தான் பண்ண போறோம். அப்போ உங்களுக்கு காட்டக்கூடிய டிஃபால்ட்டாவே அந்த அல்கோரிதம் ஏ என்ன பண்ணுதுன்னா உங்களுக்கு கீழேயும் உங்களுக்கு செல் ஆர்டர் பை ஆர்டர் காட்டும், மேல போனதா உங்களுக்கு செல் ஆர்டர் காட்டும். லிமிட் ஆர்டர் சேல்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு ஆப்ஷனை கொடுத்துரும் உங்களுக்கு. எனக்கு 5 to 10 points book பண்ணிட்டு நான் வெளியே வந்துடுறேன் சார், நான் டார்கெட் ஆர்டர் ஃபிக்ஸ் பண்ணிடுறேன், அவ்வளோதான் முடிஞ்சிட்டேன். அங்கேருந்து பை மேலே போய் ஒரு 5 பாயிண்ட்ஸ் அடிக்கும், எக்ஸிட் ஆகிட்டு ரிலாக்ஸ் வந்துடுவீங்க. உங்களோட ஸ்டாப் லாஸும் இது கீழே இருக்கு, லிமிட்டும் ஸ்டாப் லாஸ். Okay, clear. எவ்வளோ ஷார்ட்டா இருக்கு பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. சார்ட்லயே மல்டிபிள் லேஅவுட் வச்சிருக்கோம். 3 சார்ட் காலன் போட்டு 3 சார்ட்டுமே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். செட்டிங்ஸும் பண்ணியாச்சு, சார்ட்டோட செட்டிங்ஸும். ஆப்ஷன் செயின் எங்க இருக்குன்னு நம்ம பார்த்துட்டோம். என்ன ஃப்ரண்ட் பேஜ்ல ஹோம் பேஜ்ல எத்தனை இருக்கு, எத்தனை ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அது ஸ்டெப் பை ஸ்டெப்பா அடுத்த அடுத்த பாட்டில் நம்ம பார்த்துட்டே இருப்போம். முதல்ல சார்ட் செட்டிங் நிறைய பேர் ஆப்ஷன்ல தெரியல சார், மல்டிபிளா 3 லேஅவுட்ஸ் வச்சு பண்றீங்க ஒரே ஒரு ஸ்கிரீன்ல. சார் மொபைல ட்ரேட் பண்ணாதீங்க, அட்லீஸ்ட் ஒரு சின்ன ஒரு லேப்டாப்பா இருக்கட்டும், அட்லீஸ்ட் உங்களை லேப்டாப் இருக்கிறவங்க ஒரு 32 இன்ச்சஸ் மானிட்டரா யூஸ் பண்ணுங்க.
ப்ளீஸ் சார்ட்டை கொஞ்சம் பெருசா பாருங்க. கேண்டல்ஸ்டிக்கை உணரத்துக்கான விஷயங்கள் நீங்க பார்வையை பார்க்கும்பொழுது அந்த மெமரி ஆகப்படுது உங்க மைண்ட்ல வந்து சேவ் ஆயிட்டே இருக்கும். அப்போ கொஞ்சம் பெரிய டிஸ்பிளேவா இருந்தால் உங்களுக்கு அந்த மெமரி வந்து நல்லா இருக்கும் சார். ஓகே, எதுவுமே கடன் வாங்கி செய்ய வேண்டாம். மார்க்கெட்ல எடுக்கக்கூடிய ப்ராஃபிட்டை தான் நீங்க உங்க ட்ரேடிங் செட்டப்காக யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி மல்டிபிள் லேஅவுட் பண்ணிட்டு கால் அண்ட் புட் செலக்ட் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய மெயின் சார்ட்டை நீங்க இண்டெக்ஸ்டா வச்சுட்டு நீங்க மூவை கேட்ச் பண்ணும்போது உங்களுக்கான ஸ்ட்ராட்டஜி செட்டிங் வரும்போது உங்களுக்கான ஸ்ட்ராட்டஜி வரும்போது இன்டர்வியூ எக்ஸிட் பண்ணி ஈஸியாக சம்பாதிக்கலாம். ஓகே, பிடிச்சிருந்து நினைக்கிறேன். இது உங்கள் trading with Raj. Like and subscribe, நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. தன்னுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. என்னோட லிங்க் மூலமா ஓப்பன் பண்ணுங்க, பெஸ்டா இருக்கும். ஃபியூச்சர்ல நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வேண்டிய காரணங்கள் இருக்கு. ஏன்னா மறைமுகமா சொல்றேன், நிறைய பேருக்கு நல்ல வாழ்க்கையும் எதிர்காலம் காத்து கொண்டு இருக்கிறது. அதை புரிந்தவர்கள் புரிந்து கொள்ளட்டும். ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்க. சார் எங்கிட்ட இருக்கு சார் அப்படின்றவங்க நீங்க உங்க மனைவி மேல ஓப்பன் பண்ணலாம், உங்க டாட்டர் மேலே ஓப்பன் பண்ணலாம், யாருன்னா ஒருத்தர் மேல ஓப்பன் பண்ணுங்க. No problems. Okay guys, like and subscribe. Bye, thank you.